Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து சாரதி மீது கொடூர தாக்குதல். நாற்பது நாடுகளுக்கான விசா கட்டணங்கள் தொடர்பில் அரசாங்கம் அதிரடி தீர்மானம். தமிழின் அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டி வடக்கு கிழக்கில் நாளை பெரும் போராட்டம். பாடசாலை மாணவனால் விபத்து, பெண்ணின் கால் துண்டிக்கப்பட்டு புதரில் வீசி எறிந்த கொடூரம். யாழ் கொழும்பு தொடருந்து சேவை பாதிப்பு. கிளிநொச்சி காவல் நிலையத்தில் உயிரை மாய்த்து கொண்ட கைதி. அரசாங்கத்தின் முக்கிய புள்ளிகளுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட மூவர் கைது. நாடு முழுவதுமான விசேட சுற்றி வளைப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பேர் அதிரடி கைது. தொடர்பான விரிவான செய்திகள். அனுராதபுரத்தில் இருந்து பாடசாலை மாணவர்களை சுற்றுலாவிற்கு அழைத்து சென்ற பேருந்து சாரதி மீது கந்தானை பகுதியில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் கடும் பதற்றமான சூழல் நிலவியுள்ளது. இந்த சம்பவம் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் நிலவியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அனுராதபுரத்தில் இருந்து கந்தானை மலைத்தொடரை பார்வையிடச் சென்ற பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் சாரதி கண்டியை நோக்கி திரும்பி வரும்போது இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திரும்பி வரும் வழியில் எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியொன்றுடன் பேருந்து மோதுண்டுள்ளது. இதனையடுத்து ஆத்திரமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அப்பகுதியில் இருந்தவர்கள் பேருந்தின் சாரதி மீது பொல்லுகளை கொண்டு கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். பேருந்தில் பயணித்த பாடசாலை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்த போதிலும் தாக்குதல்தாரிகள் அவர்களுடன் முரண்பட்டதுடன் தாக்குதலை மேலும் தொடர்ந்துள்ளனர். தாக்குதல் நடத்தப்பட்ட போது பாடசாலை மாணவர்களும் இருந்துள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான பேருந்து சாரதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாற்பது நாடுகளுக்கான விசா கட்டணங்களை தள்ளுபடி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்துள்ளார். நாட்டின் சுற்றுலாத்துறையை வளர்க்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கென்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் இலங்கை தொன்னூற்றி ஓராவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. கடந்த ஆண்டு தொன்னூற்றி ஆறாவது இடத்தில் இருந்த இலங்கை கடவுச்சீட்டு ஐந்து இடங்கள் முன்னேற்றம் அடைந்துள்ளமை சிறப்பம்சமாகும். இவ்வாறானதொரு நிலையில் நாற்பது நாடுகளுக்கான விசா கட்டணங்களை தள்ளுபடி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளமையால் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும் என அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது.
தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை மாபெரும் போராட்டங்கள் நடைபெற உள்ளன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் சம நேரத்தில் இந்த போராட்டங்கள் இடம்பெற உள்ளன. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி பகுதியிலும், முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் முன்பாகவும் இந்த போராட்டங்கள் இடம்பெற உள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் இந்த போராட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளோம் என்று வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் காலி கினிடும்கொட கனிஷ்ட கல்லூரிக்கு அருகில் நடந்த ஒரு கோரமான விபத்து பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பதினைந்து வயது பாடசாலை மாணவன் ஒருவன் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளால் மோதப்பட்டு நாற்பது வயதுடைய பெண்ணொருவர் காலை இழந்த சம்பவம் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் பெண்ணின் ஒரு கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் மாணவர் பெண்ணின் காலை புதரில் வீசி சென்ற சம்பவம் பதை பதைக்க வைத்துள்ளது. சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட பெண் தனது குழந்தைகளை பாடசாலைக்கு அழைத்து செல்வதற்காக பாடசாலைக்கு அருகில் வீதியோரத்தில் காத்திருந்தார். அப்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் குறித்த பெண் மீது மோதியுள்ளது. இதன் போது பெண்ணின் முழங்காலுக்கு கீழிருந்த ஒரு கால் துண்டாகி உடல் பகுதியிலிருந்து முழுமையாக துண்டிக்கப்பட்டது. சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சிகள் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்தவர் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவன் என்பதை அடையாளம் கண்டுள்ளனர். இதனை அடுத்து உடனடியாக அந்த மாணவனின் வீட்டிற்கு சென்று தகவலை தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவத்தின் மிகவும் திகிலூட்டும் அம்சம் என்னவென்றால், விபத்தின் போது துண்டிக்கப்பட்ட பெண்ணின் கால் மோட்டார் சைக்கிளில் சிக்கிக் கொண்டது. விபத்தை ஏற்படுத்திவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய அந்த சிறுவன் பின்னர் துண்டிக்கப்பட்ட காலை அருகில் இருந்த ஒரு புதரில் வீசிவிட்டு சென்றுள்ளான். மாணவன் அளித்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதி மக்களாலேயே பெண்ணின் துண்டிக்கப்பட்ட கால் பின்னர் மீட்கப்பட்டுள்ளது. விபத்தில் காலை இழந்த பெண் தற்போது காலி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விபத்து ஏற்படுத்திய பதினைந்து வயது சிறுவன் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புக்கு இடையிலான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடருந்தில் ஏற்பட்ட இயந்திர பிரச்சினை ஏற்பட்டதால் வடக்கு மார்க்கத்திலான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கிளிநொச்சி காவல் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். கிளிநொச்சி காவல் நிலையத்தில் இன்றைய தினம் குடும்ப பிணக்கு தொடர்பாக விசாரணைகளுக்காக அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விசாரணைகளுக்காக காவல் நிலையத்தின் விசாரணை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் தான் அணிந்திருந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த நபர் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடைய ரத்தினம் ராசு என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் புகையிரத நிலைய வீதியைச் சேர்ந்தவர் என்றும் இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவெல மாநகர சபை மேயர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவானது கல்கிசை நீதவான் ஏ டி சதுரிகா டி சில்வாவினால் இன்று கொழும்பு மோசடி விசாரணை பணியகத்திற்கு பிறப்பிக்கப்பட்டது. தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான இரண்டு மாடி கட்டிடத்தை மூன்று புள்ளி ஆறு மில்லியன் ரூபாவுக்கு போலி ஆவணங்களை பயன்படுத்தி பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பாக இந்த வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விசாரணையின் போது கண்டறியப்பட்ட ஆவணங்கள் கொழும்பு மோசடி விசாரணை பணியக அதிகாரிகளால் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. பகவந்தலாவை பகுதியில் அனுமதியின்றி மாணிக்கங்கள் அகழ்வில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பகவந்தலாவை கெசல் கமுவ ஓயாவில் இன்று சட்டவிரோத மாணிக்கங்கள் அகழ்வு இடம்பெறுவதாக வலான ஊழல் தடுப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து மாணிக்கங்கள் அகழ்வுக்காக பயன்படுத்திய உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் மாணிக்கங்கள் அகழ்வுக்காக பயன்படுத்திய உபகரணங்களையும் நோர்வூட் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்காக இலங்கையின் காவல்துறை விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படைகள் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகளில் ஏழாயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு தரப்பினர் பங்கேற்றனர். இதன்போது இருபத்தி ஐயாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஒரு நபர்கள் சோதனை செய்யப்பட்டனர். பத்தாயிரத்து முன்னூற்றி அறுபது வாகனங்கள் மற்றும் ஏழாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி மூன்று உந்துருளிகளையும் சோதனை செய்தனர். போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாக மொத்தம் ஆயிரத்து ஐநூற்றி நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.